அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது கொண்டைக்கடலை கத்திரிக்காய் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கொண்டைக்கடலை அவிச்சு வச்சிருக்கிறோம், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, புளிஞ்சு வச்ச தேங்காய் பால், கத்திரிக்காய் உப்பு நீரில் வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போது சட்டியை அடுப்பில் வச்சு உருளைக்கிழங்கு அவிச்சு கொள்வோம். அதோட உப்பு சேர்த்து கொள்வோம், பச்சை மிளகாய் சேர்த்து கொள்வோம். இன்னொரு சட்டியை நாங்கள் அடுப்பில் வச்சு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நன்றாக வதக்குவோம். உப்புத்தூள் சிறிதளவு சேர்த்துக்கொள்வோம். இப்போது நாங்கள் அவித்த உருளைக்கிழங்கு நன்றாக அவிந்து விட்டது. அவற்றுடன் நாங்கள் கத்திரிக்காயை சேர்த்து அவிப்போம். இப்போது வதங்கிய வெங்காயத்தினுள் வெந்தயம், சீரக, கடுகை சேர்த்து நாங்கள் அது நன்றாக வதங்கியதும் நாங்கள் கறியுடன் சேர்த்துக்கொள்வோம். இப்போது கொண்டைக்கடலையை சேர்த்து நன்றாக கிளறி விடுவோம். தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம், பழப்புளி சேர்த்துக்கொள்வோம். கொண்டைக்கடலை ஏற்கனவே நாங்கள் அவிச்சு வச்சு நாங்கள் இப்போது கறி மிளகாய் தூளை சேர்த்து நன்றாக கிளறி விடுவோம். கறி நன்றாக கொதித்ததும் வதங்கிய வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், கடுகு என்பவற்றை நாங்கள் சேர்த்து நன்றாக கிளறி இறக்கி பரிமாறிக்கொள்ளலாம். இந்த உணவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட வீட்டை ட்ரை பண்ணுங்க. அதோட எந்த channel queen of skill subscribe பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். நன்றி.